அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து காட்டன் சாரி, பியூர் காட்டன்னானா கண்டிப்பாக பியூர் காட்டன் தான். இதில் வந்து கீழே லைட்டாக ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. மற்றபடி இது டிஜிட்டல் பிரிண்ட் உள்ள சாரி. இந்த சாரி ஃபுல்லாகவே வந்து பாடி ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்டில் தான் இருக்கும். இந்த சாரி வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரும் அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து ஃபுல் டிசைனிங் ப்ளவுஸாக தான் இருக்கும். இந்த சாரி வந்து ரெகுலர் யூஸுக்குள்ள சாரி தான். இந்த காட்டன் சாரி வந்து ரெகுலர் யூஸுக்குள்ள தான். இது வந்து நீங்கள் வீட்லேயும் கட்டிக்கலாம், ஆஃபீஸ் போகிறவங்களும் கட்டிக்கலாம், காலேஜ் போகிறவங்களும் கட்டிக்கலாம், யார் வேணாலும் கட்டிக்க முடியும். இதோட கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்கும். உங்களுக்கு வந்து இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599 ரூபாய்க்கு கிடைக்கும். ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நான் கொடுத்துருக்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் உங்கள் சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் என்னைக்கு ஆர்டர் பண்ணீங்களோ அன்னையிலேருந்து 2லேருந்து 3 நாளில் சாரி உங்கள் கைக்கு வரும். சாரி உங்கள் கைக்கு வந்ததும் பார்சல் ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும். அப்போவே நீங்கள் சாரியை செக் பண்ணிடுங்க. வீடியோ எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக. அதே மாதிரி நீங்கள் கலரும் டிசைனும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாரி வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல, நீங்கள் ரிட்டர்ன் வாங்குங்கன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் வாங்க மாட்டோம். அதனால கலரும் டிசைனும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ல நிறைய காம்பினேஷன்ல வருது. உங்களுக்கு விருப்பமான சாரியை நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நியூ அரைவல் தான். இந்த சாரி வந்து புதுசாக தான் வந்திருக்குது. அதனால வந்து இந்த சம்மருக்கு நிறைய நமக்கு சாரி, இந்த காட்டன் சாரீஸ் வந்து நிறைய சேல்ஸ் ஆகும். அதுல இதுவும் ஒரு சாரி. ஏன்னா இப்போ வந்து சம்மர்ல வந்து ரெகுலர் யூஸுக்கு வாங்குவாங்க. இப்போ ஆஃபீஸ் போறவங்களுக்கு ரெகுலரா ஒரு சாரி தேவைப்படும். அப்போ இந்த சாரிலாம் வந்து கம்மி ரேட்ல ஒரு அழகான சாரி அவங்களுக்கு கிடைக்கிறது. அது போக மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா உள்ள சாரி கிடைக்கும் போது கண்டிப்பா அவங்க வாங்குவாங்க. இந்த சாரிக்கு நீங்க ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. ஸ்டார்ச் போடாமலே இதை வந்து நீங்க யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இது பர்ஃபெக்டா உங்களுக்கு செட் ஆகும். அதனால ஆஃபீஸ் போறவங்களுக்கு இந்த சாரி வந்து ரொம்பவே ஈஸியா மெயின்டைன் பண்ணக்கூடிய சாரியா இருக்கும். அது போக நம்ம வந்து கம்மி ரேட்ல டெய்லி ஒரு சாரி கட்டிட்டு போறதுக்கு இந்த சாரி வாங்கி நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா நிறைய சாரி வாங்க முடியும். வீடியோ ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து அக்கேஷனலா யூஸ் பண்ணக்கூடிய சாரி கிடையாது, டெய்லி வேர் தான். நீங்க டெய்லியுமே இதை வந்து யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க காய வச்சு அயன் பண்ணி கட்டினாலும் கட்டிக்கலாம். இல்ல வீட்டுல இருக்கவங்க அப்படியேவும் கட்டிக்கலாம்.
நமக்கு நிறைய சாரிகள் வருது. அதாவது Chettinad cotton saree, Kanchi cotton, Kalyani cotton, அதே மாதிரி மல்மல் காட்டன், லெனின் காட்டன், இந்த மாதிரி வரும்போது வாயில் சேலை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சாரியுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் கட்டுறதுக்கு. ஏன்னா வெயிட்லெஸ்ஸு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம கட்டிக்கிட்டா நமக்கு வந்து ஒரு பாரமாக தெரியாது. அந்த அளவுக்கு இது சாஃப்டான ஒரு வெயிட்லெஸ்ஸான சாரீ இது. இதை நீங்க வாங்கி கட்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா கேட்பாங்க யாராவது ஒருத்தர், இது எங்க வாங்கின, எப்படி இருக்கு, நல்லா இருக்கு, எங்க வாங்கின அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா நீங்க வந்து இந்த சாரி வாங்கினதோட ஃபீல் அப்ப நீங்க உணர முடியும். பரவாயில்ல, அந்த சாரி நல்லா தான் இருக்கு அப்படிங்கிறத. ஏன்னா நீங்க அது கட்டும் போதே உங்களுக்கு தெரியும் இந்த சாரி எவ்வளவு சாஃப்டா இருக்குது, எவ்வளவு நாள் நமக்கு வருது அப்படிங்கிறது. அதே மாதிரி நீங்க வந்து வெயில்ல காய போடாம இருந்தாலே இந்த சாரி எல்லாம் ரொம்ப நாளைக்கு கலர் ஃபேட் ஆகாம உங்களுக்கு அப்படியே புதுசா இருக்கும். நீங்க ரொம்ப நாளைக்கு இந்த சாரி எல்லாம் யூஸ் பண்ணலாம். இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.